மண் பயனுற வேண்டும் என்ற கொள்கை வேள்வியோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிற மக்கள் தொலைக்காட்சி நேயர்களை இந்த நேரத்திலே அன்போடு காலை நேரத்தில் வணங்கி மகிழ்வதில் பெருமைப்படுகிறேன். துரியோதனனை அறவழிக்கு கொண்டு வருவதற்காக திருதராஷ்டிரன் பல்வேறு முயற்சிகளை செய்து கொண்டிருந்தான். ஆனாலும் அது துரியோதனன் காதிலே ஏறவில்லை. பஞ்சபாண்டவர்களை மண்டபம் காண அழைக்க வேண்டும், அதற்கு பிறகு சூதாட்டத்தை நிகழ்த்த வேண்டும் என்பதிலே இரண்டு வட்ட சிந்தனை எனக்கு இல்லை என்பதனை தெளிவாக சொல்லிக் கொண்டிருந்தான் துரியோதனன். மேலும் துரியோதனனை பார்த்து திருதராஷ்டிரன் கீழே இறங்கி கெஞ்சி கூத்தாடுவது போல பேசிக் கொண்டிருக்கிறான். தந்தைக்கு இப்படி ஒரு நிலை. நிறைய குடும்பங்களில் பிள்ளைகள் திசை மாறி செல்லுகிற பொழுது சரியான திசைக்கு கொண்டு வர முடியாமல் எத்தனையோ தகப்பன்மார்கள் படுகிற வேதனையை இங்கே திருதராஷ்டிரன் பட்டுக் கொண்டிருக்கிறான். எத்தனையோ தாய்மார்கள் வேதனைப்படுகிறார்கள். நாம் இயல்பான நிலையிலே பார்க்கிறோம். பெத்தவள் மனமோ பித்தம்மா, பிள்ளையின் மனமோ கல்லம்மா என்று கவியரசு கண்ணதாசன் எழுதியது போல இங்கே தந்தை போராடுகிறார். சரியான திசைக்கு கொண்டு வருவதற்கு தன் மகன், உயிர் மகன் அறத்தால் சிதைந்து போகக்கூடாது என்று தன் ஆழ்மன எண்ணம் உணர்த்துகிற காரணத்தினால் திருதராஷ்டிரன் எவ்வளவோ போராடுகின்றான். ஆனால் துரியோதனன் மிக தெளிவாக சொல்லிவிட்டான், உன்னிடத்திலே இனி நான் வாதம் செய்வதற்கு நான் தயார் இல்லை. நான் 1000 முறை உன்னிடத்திலே கூறிவிட்டேன், என் கருத்திலே பின்வாங்கப் போவதில்லை என்பதனை நான் பலமுறை உன்னிடத்திலே கூறிவிட்டேன். வெட்டி பேச்சு எதற்கு, வீண் பேச்சு எதற்கு? நான் ஒரே முடிவாக இருக்கின்றேன். நான் இனிமேல் உன் பேச்சை கேட்பதற்கு தயாராக இல்லை. மகன் தந்தையிடம் பேசுகிற பேச்சு இது. நிறைய குடும்பங்களில் இது நடந்து கொண்டு இருக்கிறது. அதற்கு முன்னோடியாக திருதராஷ்டிரனுடைய அரண்மனையில் நடந்த காட்சிகளைத்தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். உன்னிடத்திலே வாதிட்டு வெற்றி பெறுவது என்பது என்னுடைய நோக்கமில்லை, பல முறை சொல்லிவிட்டேன். உன்னை தோல்வியுறச் செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. நான் யாரை தோல்வியுறச் செய்ய வேண்டும் என்று கருதுகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். பஞ்சபாண்டவர்கள் தான் எனக்கு இலக்கே ஒழிய உன்னிடத்தில் பேசி எனக்கு பயன் இல்லையே. உன்னிடத்தில் வாதம் செய்து எனக்கென்ன? எனக்கு டார்கெட் பஞ்சபாண்டவர்கள் தான் என்பதனை நீ புரிந்து கொள். ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன். அப்பனை பார்த்து மிரட்டுகின்றான் துரியோதனன். ஒன்றை மட்டும் சொல்லுகின்றேன், மண்டபத்தை எழுப்பி அதை பார்க்க அவர்களை நீ அழைக்க வேண்டும். அத்தோடு அந்த அழைப்போடே சூதாட்ட செய்தியினையும் நீ சொல்லிவிட வேண்டும். ஒருவேளை இதற்கு நீ சம்மதிக்கவில்லை என்றால், நேரடியாக மிரட்டுகின்றான், ஒருவேளை இதற்கு நீ சம்மதிக்கவில்லை என்றால் உனக்கு முன்பாகவே நான் உயிரை விடுவேன். உனக்கு முன்பாகவே நான் உயிரை விடுவேன். இதில் ஒன்றை நாம் ஒரு நுட்பத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா அதிகாரமும் படைத்தவனாக துரியோதனன் திகழ்கின்றான். சக்கரவர்த்தியாக திருதராஷ்டிரன் இருந்தாலும் கூட இங்கே அதிகாரம் படைத்தவனாக துரியோதனன் இருக்கின்றான். இந்த அனுமதியை, இந்த அறிவிப்பை பஞ்சபாண்டவர்களிடம் தெரிவிப்பதற்கு தன் தந்தை திருதராஷ்டிரனுடைய அனுமதி கூட கேட்க வேண்டிய அவசியமில்லாத நிலைதான் அந்த அரண்மனையிலே துரியோதனனுக்கு எல்லா அதிகாரமும் வழங்க பெற்றிருந்தன, எல்லா அதிகாரமும் கொடுக்க பெற்றிருந்தது. ஆனாலும் தந்தையை மிரட்டுகின்றான். காரணம் என்ன? அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. ராஜசூய யாகம் முடிந்ததற்கு பிறகு வியாச முனிவர் தர்மனை சந்திக்கிறார். தர்மன் வியாசரை பார்த்து, இந்த யாகம் மிகச் சிறப்பாக நடந்ததா என்று கேட்டபோது வியாசர், அவையெல்லாம் சிறப்பாகத்தான் நடந்தன, ஆனால் ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் உதிற்றனே, தர்மனே, இன்னும் 13 ஆண்டுகளில் உன் செயல்பாட்டால் உங்கள் குலம் நாசத்தை சந்திக்கும். பெரியோர்களுடைய பேச்சை நீ கேட்டு போக வேண்டும் என்று வியாசர் சொல்லுகிறார். அன்றைக்கு முடிவெடுத்தான் தருமன் வியாசர் முன்னிலையிலே, நான் பெரியோர் பேச்சை இனி தட்டவே மாட்டேன், என்னால் சந்திரகுலத்திற்கு அழிவு வந்துவிடக் கூடாது என்பதிலே நான் தயாராக இருக்கிறேன். பொதுவாகவே பெரியவர்களை மதிக்கக்கூடியவன் தருமன். வியாசர் இப்படி சொன்னதற்கு பிறகு நான் இனிமேல் பெரியோர் சொல் தட்டமாட்டேன் என்று வியாசருக்கு முன்பாக தர்ம சத்தியமாக தருமன் வாக்குமூலத்தை கொடுத்ததை பார்த்த துரியோதனன், பெரியவர்கள் சொல் தட்டமாட்டான் தருமன் என்ற காரணத்தினால்தான் பெரியவராகிய திருதராஷ்டிரன் சொன்னால் தருமன் தட்டமாட்டான், நாம் அழைத்தால் அவன் இந்த பழி பாவத்திற்கு ஒத்துக்கொள்ள மாட்டான் என்பதனை உணர்ந்த துரியோதனன் திருதராஷ்டிரன் மூலமாக அழைப்பை விடுக்க வேண்டிய சூழல் அவனுக்கு ஏற்பட்டிருக்கிறதே ஒழிய, துரியோதனன் தந்தை மேல் கொண்ட பாசத்தாலோ அல்லது முறையாக தந்தைதான் இந்த தந்தையிடம் அனுமதியை பெற வேண்டும் என்ற நியதிக்காகவோ அவன் கையேந்தி நிற்கவில்லை என்பதனையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை மகாகவி பாரதியார் தந்தையின் நிலையை, திருதராஷ்டிரனுடைய நிலையை இங்கே மிகச்சிறப்பாக நமக்கு சொல்லுகின்றார். தந்தை இஃது மொழிந்திடல் கேட்டே தாரிசைந்த நெடுவரை தோளான் எந்தை நின்னொடு வாதிடல் வேண்டேன் என்று பலமுறை கூறியும் கேளாய். வந்த காரியம் கேட்டி மற்றாங்குன் வார்த்தைகள் இன்றி அப்பாண்டவர் வாரார். இந்த வார்த்தை உரைத்து விடாயேல் இங்கு நின் முன் என் ஆவி இருப்பேன் என்று மிரட்டுகின்றான். நீ மட்டும் அவர்களை அழைத்து மண்டபத்தை காண வரவழைப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த சூதாட்ட அறிவிப்பை தெரிவிக்கவில்லை என்றால் உனக்கு முன்பாகவே நான் உயிர் விடுவேன் என்று தாரிசைந்த நெடுவரை தோளான், மாலைகளை அணிந்திருக்கிற மிகப்பெரிய மலையொத்த தோள்களை உடைய துரியோதனன் தந்தையிடம் சொன்னான். 1000 முறை உன்னிடம் சொல்லிவிட்டேன், உங்களிடம் கூட இல்லை, உன்னிடம் சொல்லிவிட்டேன். உன்னிடம் இனி வாதம் செய்வதற்கு நான் தயாராக இல்லை. இந்த அறிவிப்பை நீ பஞ்சபாண்டவர்களுக்கு அறிவிப்பு செய்யவில்லை என்று சொன்னால் நான் உனக்கு முன்பாகவே உயிரை விடுவேன் என்று மிரட்டுகின்றான். அதற்கு திருதராஷ்டிரனுடைய நிலை எப்படி இருந்தது என்பதனை நாளைய தினம் நாம் காவியத்தின் வழியே காண்போம். நன்றி, வணக்கம். முனைவர் பாகை கண்ணதாசன்.